சாதாரணமாக ட்ராக் பார்த்துருக்கோம் சார், ஆனால் இது என்ன புதுசாக இருக்குது? இதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மூணு டைப் ட்ராக்கு. ஒன்று narrow gauge track, metre gauge track, broad gauge track. இது வந்து Meter gauge track. இப்போ நம்ம இதை அளந்து பார்த்தா 1 மீட்டர் இருக்கும். இப்போ இந்தியாவில் மேக்ஸிமம் எந்த டைப் ட்ராக் இருக்குது? இப்போ எல்லாமே ப்ராட் கேஜ் தான். Meter gauge வந்து இப்போது இங்கே மட்டும் தான் இருக்குது. ப்ராட் கேஜ் இந்தியாவில் மொத்தம் ப்ராட் கேஜ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்எம்ஆர் செக்ஷனில் யூஸ் பண்ணுறது metre gauge. First unique feature. அடுத்த யூனிக் ஃபீச்சர் தான் இந்த பல்சக்கரம் வருது. ட்ராக் நடுவில் ஒரு எக்ஸ்ட்ரா ட்ராக்குன்னு கூட சொல்லலாம் இதை. சாதாரணமாக லோக்கலில் வந்து வாட்டர் பாயில் ஆகும், ஸ்டீம் க்ரியேட் ஆகும். ஸ்டீம்லேருந்து அந்த கனெக்டிங் ராடுக்கு டிரைவ் கொடுப்பாங்க. கனெக்டிங் ராட்லேருந்து வீல் கொடுக்கும், வண்டி மேலே போகும், அப்படி போகும். இந்த ஸ்டீம் லோக்கோக்கு, நம்ம ஸ்டீம் லோக்கோக்கு ஒரு யூனிக் ஃபீச்சர் என்னென்னா, ஒரு அடிஷ்னல் சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கனெக்டிங் ராடுக்கு ஒரு சிலிண்டர் இருக்குது, அதுக்கு ப்ளஸ் இன்னொரு சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த சிலிண்டர் வழியாக இந்த பினியனுக்கு டிரைவ் போகுது. So this pinion will rotate. Pinion rotate ஆகும்போது இந்த பின்னில் நெக்ஸ்ட் அப்படியே போய் it is helping the train to go upwards.
வந்து ooty வரைக்கும் எவ்வளோ ஸ்டேஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ நேரம் நிற்கும் அங்கெல்லாம்?
இது ரெண்டு செக்ஷனாக பிரிச்சிருக்காங்க. மேட்டுப்பாளையம் டு குன்னூர் ஸ்டீம் லோக்கோவில் ஓடுது. Coonoor to Ooty diesel loco use பண்ணியிருக்காங்க. இப்போ மேட்டுப்பாளையம் டு குன்னூர்னு பார்த்தா நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டேஷன் தான் இருக்குது, கல்லாறு, ஹில்க்ரோ. ஆனால் இந்த ஸ்டீம் லோக்கோ இருக்கிறதுனால எவ்ரி 5 கிலோமீட்டர்ஸ் நம்ம கண்டிப்பாக வாட்டரிங் பண்ணி தான் ஆகணும். அப்போ மேட்டுப்பாளையம் விட்டால் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் கல்லார், அதுக்கப்புறம் அடர்லி, அதுக்கப்புறம் ஹில்க்ரோ, அதுக்கப்புறம் ரன்னிமேடு, ரன்னிமேடுக்கு அப்புறம் குன்னூர், அதுக்கப்புறம் வெல்லிங்டன், அதுக்கப்புறம் அரவங்காடு, அதுக்கப்புறம் கேத்தி, லவ்டேலு, உதகமண்டலம்.
ooty போகிற வரைக்கும் ஏதாச்சும் குகை இருக்குமா? அது இருட்டாக இருக்குமா?
மேட்டுப்பாளையம் டு Ooty வரைக்கும் நம்மளுக்கு டோட்டலாக வந்து 16 டன்னல் இருக்குது. அதில் பிக்கஸ்ட் டன்னல் வந்து டன்னல் நம்பர் 12. இந்த டன்னல்ஸ் எல்லாம் வந்து இருட்டாக தான் இருக்கும். அதுக்கு வந்து லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த டனல்லையும் கொஞ்சம் ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ள ஏர் வரதுக்கெல்லாம் அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த ட்ரெயினில் எத்தனை பேர் போகலாம்? எவ்வளோ ஸ்பீட்?
நம்மளோட ஜென்ரல் காம்போசிஷன் வந்து 4 கோச்சஸ், ஈச் கோச்சில் 50 மெம்பர்ஸ் அப்ராக்சிமேட்லி. அப்போ 4 கோச் சேர்ந்து 200 மெம்பர்ஸ் போகலாம். மேட்டுப்பாளையம் டு கல்லார் வரைக்கும் 30 kmph, Kallar to Coonoor வரைக்கும் 13 kmph, அப்புறம் Coonoor to Ooty 30 kilometres per hour, 30 kilometres.
இதை ஓட்டுறதுக்கு எத்தனை டிரைவர்ஸ் தேவைப்படுவாங்க? எத்தனை பிரேக்மேன் யூஸ் பண்ணுவீங்க? அப்புறம் இதோட சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி என்ன?
மெயின் டிரைவர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கும். இதில் எல்லா கோச்சுக்கும் ஒரு பிரேக்ஸ்மேன் இருப்பார். ஏதாவது எமர்ஜென்சி இருந்தால் அவங்க வந்து ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வாட்டரை பாயில் பண்ணுறதுக்கு கோல் யூஸ் பண்ணுறதில்ல, ஃபர்னஸ் ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஃபர்னஸ் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை பாயில் பண்ணி ஸ்டீமாக கன்வெர்ட் பண்ணுறோம்.
நீங்கள் இந்த இதில் வந்து எந்த போஸ்டிங்கில் இருக்கீங்க? நீங்கள் இந்த ட்ரெயினில் எவ்வளோ டைம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து மெக்கானிக்கல் இன்சார்ஜ், டெசிக்னேஷன் வந்து சீனியர் செக்ஷன் இன்ஜினியர் CNW. CNWனா கேரேஜ் அண்ட் வேகன். இதோட ஃபியூலிங்கு அப்புறமா வந்து நான் வந்து கோஆர்டினேட் பண்ணுறேன், ஸ்டீம் லோகோஸ் கோஆர்டினேட் பண்ணுறேன், கோச்சஸ் பார்க்குறது. மேட்டுப்பாளையம் ooty வந்து என்னோட செக்ஷனு. அப்போ எப்போ ப்ராப்ளம் வந்தாலும் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். பிரேக் தான் மெயின். பிரேக் ஃபங்க்ஷனிங் எப்படி இருக்குது அது வந்து செக் பண்ணணும். அப்போ நான் அடிக்கடி போய் தான் ஆகணும். மீன்ஸ் வீக்லி ஒன்ஸ் ஒரு ட்வைஸ் போய் தான் ஆகணும்.